நியூ இயர் வரப்போகுது, ஏதாவது சின்னதா பிசினஸ் பண்ணலாமே. நியூ இயர் வரத்துக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு. ஸோ நம்ம ரெண்டு மூணு நாள்ல சின்னதா பிசினஸ் பண்றதை பத்தி தான் நம்ம சேனல்ல இன்னைக்கு பார்க்க போறோம். புது வருஷம் பிறந்தாலே எல்லாருக்குமே கொண்டாட்டம் தாங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. முக்கியமா இதுல கேக் வெட்டி தான் கொண்டாடுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். நம்ம இன்னைக்கு கேக் பிசினஸ் பத்தி தான் பார்க்க போறோம். உடனே பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமே, கம்மியான டைம் இருக்கே அப்படின்னு யோசிக்காதீங்க. இதை நம்ம ஹோம்மேட் கேக்காக தான் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ண போறோம். அதனால மக்கள் கண்டிப்பா வாங்குவாங்க. நம்ம ஹோம்ல இருக்கிற பொருட்களை வச்சு தான் இந்த கேக்கை ரெடி பண்ணி பிசினஸ் பண்ண போறோம். நியூ இயருக்கு கண்டிப்பா கேக் இல்லாம செலிப்ரேஷன் பண்ணவே மாட்டாங்க. இதை நம்ம வெளியிலையும் சேல்ஸ் பண்ணிக்கலாம், இல்ல உங்க ஏரியால உள்ளவங்களுக்கும் நீங்க சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கு பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் தேவையில்லைங்க. நம்ம கையில இருக்க அமௌண்ட்டே போதும். மேக்ஸிமம் இந்த பிசினஸ்க்கு மூவாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும், எப்படி செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோ மூலமா பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல நம்ம கேக் செய்யறதுக்கு என்னென்ன ரா மெட்டீரியல்லாம் தேவைப்படும்னு பார்க்கலாம். மைதா மாவு, baking soda, baking powder, egg, sugar powder, flavours, milk, cake cream, butter, vanilla இதெல்லாம் தேவைப்படுங்க. இல்லை நீங்கள் நிறைய ரா மெட்டீரியல்ஸ் வாங்கணும் அப்படின்னாலும் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த கேக் செய்கிறதுக்கு ஓவன் தான் வச்சுருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குக்கர் இருந்தாலே போதும். அதிலே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கேக் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எக்கு, சுகர் பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் மைதா மாவு, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பிளுக்கு சொல்லணும்னா வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, சாக்லேட் இது மாதிரி பவுடர்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஒரு குக்கர் எடுத்து அதில் பட்டர் பேப்பர் வச்சு அந்த பேப்பர் மேலே பட்டரை நல்லா தடவி விட்டு ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் அது உள்ளே வச்சிருங்க. இதை மூடுறப்ப நீங்கள் குக்கர் விசில் இல்லாமல் கூட மூடி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இது வெந்தோன்னே எடுத்து உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி க்ரீம் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு நீங்கள் ஒயிட் க்ரீம் மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸ்ட்ராபெரி, சாக்லேட் இது மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி உங்களுக்கு க்ரீம் அப்ளை பண்ண தெரியலை அப்படின்னா யூடியூப்ஸில் போட்டாலே வரும். நிறைய டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி நீங்கள் கூட ட்ரை பண்ணலாம். நம்ம டெக்கரேஷன் பண்ணுறதும் அவ்வளோ பெரிய வேலை இல்லைங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கூட ஆன்லைன்லேயே இப்போ எல்லாமே கற்று தராங்க. அதை பார்த்து கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். கஸ்டமர் எந்த டிசைன் கேட்குறாங்க இல்லை எந்த நேமை சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணுற கேக் கஸ்டமருக்கு பிடிச்சிருந்துருக்கணும். அந்த கேக்கில் நீங்கள் க்ரீம் மட்டும் அப்ளை பண்ணாமல் செரிஸ், ஜெம்ஸ், நட்ஸ், ஃப்ரூட் இது மாதிரி நீங்கள் டெக்கரேஷன் பண்ணி ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். அப்போ கேக் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கம்மியான டைமில் எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் ஏரியாவில் உள்ளவங்க கிட்ட இல்லைன்னா அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நீங்கள் சஜஸ்ட் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இல்லை பேக்கரியில் நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். பேக்கரியில் உள்ளவங்கள்ட்ட கூட நீங்கள் உங்களுக்கான ஆர்டரை கொடுக்கலாம். அவங்க எந்த மாதிரி கஸ்டமருக்கு எப்படி ரெடி பண்ணணும் உங்ககிட்ட சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் கேக்கை ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். ஒன் கேஜி கேக்கை நீங்கள் முந்நூறுவாயிலேருந்து சேல்ஸ் பண்ணலாம். இப்போ இந்த மூணு நாளில் நீங்கள் ஐம்பது கேக் சேல்ஸ் பண்ணால் பதினஞ்சாயிரம் ரூபா வரையும் நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணி சேல்ஸ் பண்ணுறதுனால நல்லாவே சேல்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஸ்வீட்ஸை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அதையும் சேல்ஸ் பண்ணலாம். ஸ்வீட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் லட்டு, மைசூர், குலோப் ஜாமுன் இந்த மாதிரிலாம் நம்ம ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபோர் தௌசண்ட் தான் ஆகும். ஒரு பாக்ஸில் நீங்கள் நாலு நாலு ஸ்வீட்டாக வச்சு சேல்ஸ் பண்ணாலும் கூட த்ரீ டேஸில் நீங்கள் பதினாறாயிரம் ரூபா முடியும் ப்ராஃபிட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சாக்லேட்டை ப்ரிப்பேர் பண்ணி கூட நம்ம சேல்ஸ் பண்ணலாம். சாக்லேட், கொக்கோ இது மாதிரிலாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஹண்ட்ரட் கூட சாக்லேட் மோல்டுன்னு ஒன்று இருக்கும். அதில் கூட நீங்கள் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எந்த சைஸ் வருதோ குட்டி குட்டி சாக்லேட்டாக ப்ரிப்பேர் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்குள்ளேயே உங்களுக்கு முடிஞ்சிடும். த்ரீ டேஸில் நீங்கள் டென் தௌசண்ட் அது மாதிரி ப்ராஃபிட் பார்க்கலாம். நம்ம ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணுறதுனால கண்டிப்பாக நல்லாவே ரன் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் ஐடியா பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.